அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முக்கிய தினங்கள், அதாவது டிசம்பர் மாதத்தில் 2018 டிசம்பர் மாதத்தில் வந்த முக்கிய தினங்கள் வந்து பார்க்கலாம். உலக எய்ட்ஸ் தினம். ஸோ உலக எய்ட்ஸ் தினம் வந்து டிசம்பர் 1 வந்து கொண்டாடுறாங்க. ஸோ உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் 1 கொண்டாடப்படுகிறது. இது எப்போலேருந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1988லேருந்தேமோ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து இந்த எய்ட்ஸ் தினம் வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த எய்ட்ஸ் தினத்தோட தீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கருப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, know your status. So know your status அப்படிங்கிறது உலக எய்ட்ஸ் தினத்துக்கான கருப்பொருள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு சில முக்கிய தினங்களுக்கு கருப்பொருள் இருக்கும், ஒரு சில முக்கிய தினங்களுக்கு கருப்பொருள் இருக்காது. ஒரு சில தினங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் இருக்கும், ஒரு சில தினங்களுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் இருக்காது. நம்மளுக்கு தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக எய்ட்ஸ் தினம் வந்து எப்போ கொண்டாடுறாங்க அந்த டேட் தெரிஞ்சால் போதும். ஒரு சில அந்த தீம் தெரிஞ்சால் நம்ம வந்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து தேசிய மாசு கட்டுப்பாட்டு தினம். ஸோ தேசிய மாசு கட்டுப்பாட்டு தினம் வந்து டிசம்பர் 2ஆம் தேதி வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது நம்ம இந்தியாவில். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1984 டிசம்பர் 2ஆம் தேதி போபாலில் விஷவாயு கசிவு ஏற்பட்டுச்சு. ஸோ அதை நினைவு கூர்ற வகையில் இந்த தேசிய மாசு கட்டுப்பாடு தினம் வந்து டிசம்பர் 2ஆம் தேதி வந்து ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வருகிறது. உலக மாற்றுத்திறனாளிகள் தினம். ஸோ உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் வந்து டிசம்பர் 3ஆம் தேதி வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. ஸோ உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் டிசம்பர் 3. சர்வதேச கப்பற்படை தினம். ஸோ சர்வதேச கப்பற்படை தினம் டிசம்பர் 4ஆம் தேதி. ஸோ சர்வதேச கப்பற்படை தினம் வந்து டிசம்பர் 4ஆம் தேதி வந்து கொண்டாடப்படுகிறது. சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம். சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம் டிசம்பர் 9ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. உலக மனித உரிமைகள் தினம். ஸோ உலக மனித உரிமைகள் தினம் வந்து டிசம்பர் 10ஆம் தேதி வந்து கொண்டாடப்படுகிறது. ஸோ ஏன் அந்த தேதியில் கொண்டாடுறாங்க அப்படின்னா, சர்வதேச மனித உரிமைகள் பிரகடனம் ஐநா சபையில் 1948 டிசம்பர் 10 வந்து இந்த சர்வதேச மனித உரிமைகள் பிரகடனத்துக்கு வந்து அங்கீகாரம் வழங்கப்பட்டது. ஸோ அந்த நாளை கொண்டாடுற வகையில் டிசம்பர் 10 வந்து 1950லேருந்து மனித உரிமைகள் தினமாக வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. சர்வதேச மலைகள் தினம் டிசம்பர் 11. ஸோ சர்வதேச மலைகள் தினம் டிசம்பர் 11. நாடாளுமன்ற தாக்குதல் தினம். ஸோ நாடாளுமன்ற தாக்குதல் தினம் டிசம்பர் 13ஆம் தேதி வந்து கொண்டாடப்படுகிறது. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2001 டிசம்பர் 13 இந்த டேட்டில் வந்து பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் ஒரு சில பேர் வந்து நாடாளுமன்றத்தில் துப்பாக்கி சூடு நடத்துனாங்க. அதில் ஒரு 12 பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க. ஸோ இதை நினைவு கூர்ற வகையில் இந்த நாடாளுமன்ற தாக்குதல் தினம் வந்து டிசம்பர் 13 வந்து அனுசரிக்கப்படுகிறது. எரிசக்தி சேமிப்பு தினம். ஸோ எரிசக்தி சேமிப்பு தினம் வந்து டிசம்பர் 14ஆம் தேதி வந்து கொண்டாடப்படுகிறது. சர்வதேச குடிபெயர்ந்தோர் தினம். ஸோ சர்வதேச குடிபெயர்ந்தோர் தினம் டிசம்பர் 18. இந்த சர்வதேச குடிபெயர்ந்தோர் தினத்தோட தீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, migration with dignity. So migration with dignity.
உலக மனித ஒற்றுமை தினம். ஸோ உலக மனித ஒற்றுமை தினம் டிசம்பர் 20ஆம் தேதி வந்து கொண்டாடப்படுகிறது. தேசிய கணித தினம். ஸோ தேசிய கணித தினம் வந்து டிசம்பர் 22ஆம் தேதி வந்து கொண்டாடப்படுகிறது. தேசிய நல்லாட்சி தினம். ஸோ தேசிய நல்லாட்சி தினம் டிசம்பர் 25ஆம் தேதி வந்து கொண்டாடப்படுகிறது. முன்னாள் பிரதமர், மறைந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாயின் பிறந்த தினத்தில் வந்து இந்த தேசிய நல்லாட்சி தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. தேசிய விவசாயிகள் தினம். ஸோ தேசிய விவசாயிகள் தினம் வந்து டிசம்பர் 23ஆம் தேதி வந்து கொண்டாடப்படுகிறது. ஏன் இந்த டேட்டில் வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னா, இந்தியாவின் ஐந்தாவது பிரதமர் சௌத்ரி சரண் சிங். ஸோ சௌத்ரி சரண் சிங் பிறந்த நாளில் வந்து இந்த விவசாயிகள் தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. தேசிய நுகர்வோர் தினம். ஸோ தேசிய நுகர்வோர் தினம் டிசம்பர் 24ஆம் தேதி வந்து கொண்டாடப்படுகிறது. தீம் என்ன அப்படின்னா timely disposal of consumer complaints. So timely disposal of consumer complaints. தேசிய சித்த மருத்துவ தினம். ஸோ தேசிய சித்த மருத்துவ தினம் வந்து டிசம்பர் 26ஆம் தேதி வந்து கொண்டாடப்படுகிறது. ஸோ இவ்வளோ தான் இந்த டிசம்பர் 2018 இருக்கிற முக்கிய தினங்கள் அப்படின்னு சொல்லலாம். டிசம்பர் மாதத்தில் உள்ள முக்கிய தினங்கள் அப்படின்னு சொல்லலாம். Thank you.